வணக்கம் நேயர்களே. யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தினுடைய அனைத்து அபிவிருத்தி பணிகளும் எந்த தடை வந்தாலும் நிறைவுறுத்தப்பட மாட்டாது, வெற்றிகரமாக முன்னோக்கி போகும். அபிவிருத்தி பணிகளை நாங்கள் திடமாக வெற்றிகரமாக செய்து முடிப்போம். அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடவடிக்கைகள் எல்லாம் வெற்றிகரமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சர்வதேச மற்ற நிறுவனங்களுடன் விமான நிறுவனங்களுடன் நாங்கள் பேசி வருகிறோம். எல்லாம் வெற்றியாக அமையும். இது கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவருடைய ஒரு செய்தியாக ஊடகங்களில் பதியப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த அரசாங்க காலத்தில் விமான நிலையம் திறக்கப்பட்டது. ஆனால் திறக்கப்பட்டது மட்டும்தான் என்று கடற்தொழில் அமைச்சர் சொல்லியிருக்கிறார். இந்த அரசாங்கம், இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் அதனுடைய சரியான அபிவிருத்தி பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இன்னும் அபிவிருத்தி பணிகள் காத்திருக்கிறது. அதில் இப்பொழுது பொதுமக்கள் காத்திருப்பு பகுதி என்பது வந்து அந்த அபிவிருத்திகள் அந்த பணிகள் நிறைவேற்றி வருகின்ற இந்த சூழ்நிலையில் அது நிறைவேற்றதும் அடுத்த கட்ட பணிகள் ஆரம்பிக்கப்படும் என்றும் கடற்தொழில் அமைச்சர் சொன்னதாக செய்திகள் சொல்லப்படுகிறது. இந்த பலாலி சர்வதேச விமான நிலையம் திறக்கப்பட்டு அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இப்பொழுது சேவைகள் இடம்பெற்று வருகின்ற போதிலும் இன்னும் அபிவிருத்திகளை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் எங்கள் நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய ஒரு தூணாக, ஒரு பக்கபலமாக, ஒரு துணையாக இருக்கிறது இந்த சர்வதேச விமான நிலையம், பலாலி சர்வதேச விமான நிலையம். எனவே அதனை நாங்கள் வெறுமனே விட்டுவிட முடியாது. உங்களுக்கு தெரியும், ஞாபகம் இருக்கும், அனர்த்த காலங்களில் பலாலியில் அமெரிக்க விமானம் வந்திறங்கிய பொழுது மக்கள் எல்லோரும் சமூக வலைதளங்களில் சொன்ன பகிர்ந்த மிக முக்கியமான விஷயம் இதுதான். ஓ, அமெரிக்க விமானம் பலாலிக்கு வந்திருக்காம். அது மிகவும் கூர்ந்து நோக்கப்பட வேண்டிய ஒரு அரசியல் விஷயம். அது அப்பொழுது பல பேர் சமூக வலைத்தளங்களில் சொல்லியிருந்தார்கள், பல மக்கள் கருத்துக்களை பரிமாறியிருந்தார்கள். ஏனென்றால் அவ்வளவு பெரிய விமானம், அமெரிக்காவினுடைய விமானம், பலாலி சர்வதேச விமான நிலையம் ஒரு சர்வதேச அங்கீகாரம் பெற்றிருந்தாலும் கூட அமெரிக்காவுடைய அந்த பெரிய விமானம் வந்து இறங்கக்கூடிய ஒரு ஒரு சூழல் அமைந்திருக்கிறது பலாலியில் அமெரிக்க விமானம் என்கின்ற தலைப்பில். உங்களுக்கு தெரியும், ஞாபகம் இருக்கும். இந்த செய்தியோடு என்ன ஒன்றை கூறுகிறேன். பரந்தன் முல்லைத்தீவுக்கு இடையிலான பாலத்தை இந்தியா கொண்டு வந்த ஹெலிகாப்டரில் இறக்கி செய்த பொழுது சமூக வலைத்தளங்களில் வெளியான செய்திதான், ஓ, பரந்தனுக்கும் முல்லைத்தீவுக்கும் இடையில இந்திய இராணுவத்தினுடைய பாலம் இந்திய படைகளாலேயே வந்து அமைக்கப்படுகின்றன என்ற விஷயமும் பொதுமக்களால் பேசப்பட்டது சமூக வலைத்தளங்களில். இந்தியா வந்து இப்பொழுது த தைரியத்துடன் தன்னம்பிக்கையுடன் வந்து பாலத்தை முல்லைத்தீவிலே அமைக்கிறார்கள் என்ற விஷயங்கள். சரி, இப்போ இந்த பாலம் தொடர்பாக வருகின்ற விமர்சனங்கள், அது மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாததாக அமைகிறது, நடந்து போகின்றவர்களுக்கெல்லாம் அல்லது சிறிய வாகனங்களில் போகின்றவர்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு கரைகள் இல்லை என்று பல விஷயங்கள் சொன்னாலும் கூட அதை அமைத்தது இந்தியா என்ற விஷயங்களும் நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம், மறந்துவிட முடியாது. இந்தியா முல்லைத்தீவில் பாலத்தை அமைத்தது. அதேபோல் அமெரிக்க விமானம் பலாலியில் தரையிறங்கியது. இதற்கிடையில் தான் இப்பொழுது கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் சொன்ன விஷயம், நாங்கள் இன்னும் அதை அபிவிருத்திகளை முழுவீச்சுடன் நாங்கள் முன்னோக்கி கொண்டு வருவோம், அதற்கான எந்த தடைகளையும் நாங்கள் கண்டுகொள்ள மாட்டோம், எல்லாத்தையும் உடைத்தெறிந்து வெற்றிகரமாக பலாலி சர்வதேச விமான நிலையம் வீறு நடை போடும். அதனூடாக நாட்டில் இன்னும் பொருளாதாரம் விரிவாக அமையும், பொருளாதாரம் முன்னேறும் என்பதில் தங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அதனால் நாங்கள் இன்னும் அந்த விமான நிலையத்தை தரம் உயர்த்துவோம் என்பதுதான் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனுடைய கருத்தாக அமைந்திருக்கிறது. மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளை, இணைந்திருங்கள் எங்கள் செய்தித்தளத்தோடு.
yarl நகரில் அதிகமானோரின் நன்மதிப்பை பெற்ற தன்னிகரில்லா தனித்துவமான நிறுவனமாக நாவலர் வீதி யாழ்ப்பாணத்தில் ஷதுலக்ஸ் கணனிகளின் சாம்ராஜ்யம். சகல விதமான கணனிகள் மற்றும் கணனியுடன் தொடர்புடைய அனைத்து விதமான பொருட்களையும் மிகவும் தரமாகவும் நியாயமான விலையிலும் பெற்றுக்கொள்ள ஷதுலக்ஸ் gaming computer, computer monitors, laptops, அனைத்து வகையிலான accessories, motherboard, power supply, RAM, hard disk, cooler fan, gaming keyboard, mouse, C C T V, WiFi camera, laptop bags இவற்றுடன் கணினிகள் மற்றும் அது சார்ந்த பொருட்களுக்கான திருத்த வேலைகள் அனைத்தையும் தரமான முறையில் ஒரே கூரையில் நீங்கள் பெற்றுக்கொள்ள சதுலக்ஷ், நாவலர் வீதி யாழ்ப்பாணம். தொழில்நுட்ப உலகை வெற்றி கொள்ள உங்களோடு கைகோர்க்கும் உற்ற தோழனாய் yarl நகரில் ஷதுலக்ஸ். தொலைபேசி இலக்கங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நூற்று பத்து எழுபத்து ஆறு அறுபத்து ஆறு மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முப்பத்து மூன்று முப்பத்து மூன்று தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறு. ஷதுலக்ஸ், கணனிகளின் சாம்ராஜ்யம்.